வணக்கம் மக்களே, தயவு செஞ்சு உஷாரா இருங்க. யார்கிட்டையும் வாய் கொடுக்காதீங்க. நாளைக்கு உங்களுக்கும் இந்த நிலைமை வரலாம். பெத்த தாயவே கூனி குறுக வைக்கிற இந்த மாந்திரிகவாதிகளுக்கு உங்களை சாய்க்கிறது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. ஒரு விஷயம் நல்லா யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நீங்க கஷ்டப்படுறதுக்கும் உங்களோட பிரச்சனை வர்றதுக்கும் ஒரே ஒருத்தர் தான் காரணமா இருப்பாங்க. எனக்கு எந்த ஒரு எதிரியுமே கிடையாது, எந்த ஒரு பகையாளியுமே கிடையாதுன்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் ஏமாந்துட்டு இருக்கிறீங்கன்னு அர்த்தம். உங்களை பற்றி முழு விவரமும் ஒருத்தருக்கு தெரியுதுன்னா அது உங்களை சுற்றி உள்ளவங்களா இருக்கலாம், உங்கள் சொந்த பந்தங்களாக இருக்கலாம். ஆனால் இது வரைக்கும் நீங்கள் நிறையா கோயில் குளம் போயிருப்பீங்க, வேண்டுதல் வச்சிருப்பீங்க, பரிகாரமும் பண்ணியிருப்பீங்க. ஆனால் எதுவுமே சரிப்பட்டு வந்திருக்காது. உடல் ரீதியாக இருக்கிற உங்களோட பிரச்சனைக்கு மருத்துவ ரீதியாகவும் நீங்கள் போய் பார்த்துருப்பீங்க, எதுவுமே பலன் தந்திருக்காது. ஆனால் நீங்கள் இது வரைக்கும் படாத கஷ்டங்களையும் துன்பங்களையும் அனுபவிக்கணும். மண், பொன், பொருளாதாரம் அத்தனையும் இழந்து நிற்கணும். உடல் ரீதியாக நிறைய பிரச்சனைகளை நீங்கள் ஃபேஸ் பண்ணணும். குடும்பத்தில் ஏகப்பட்ட சிக்கல்களை உருவாக்கணும்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்ச அந்த ஒரு நபர் செய்வனை பண்ணி போட்டுட்டாங்கன்னா இதில் இருந்து அவ்வளோ சீக்கிரம் வெளியே வந்துடவே முடியாது. உங்களை நீங்களே நிச்சயமாக காப்பாற்றிக்க முடியாது. நான் சொல்கிற இந்த இடத்துக்கு நீங்கள் தைரியமாக போயிட்டு வாங்க. நீங்கள் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு ஓடோடி உழைச்சாலும் ஏதோ ஒரு பிரச்சனை உங்களை துரத்திட்டு தான் இருக்கும். அந்த செய்வன, பில்லி, சூனியம் இதனால் பாதிக்கப்பட்டவங்க மாதம் மாதம் அமாவாசை பௌர்ணமி தினத்தில் இந்த அங்காளம்மன் சக்தி பீடம் மகாகாளி அருள்வாக்கு ஆலயத்துக்கு போயிடுவாங்க. உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருந்து அதை நீங்களே சரி செய்யலாம்னு பார்த்தா அது உங்களால் நிச்சயமாக முடியாது. அது நீடிச்சுக்கிட்டே தான் இருக்கும். செய்வனம் பண்ணி உங்களை சாய்க்கணும்னு நினச்சி உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது ஏதேனும் பண்ணியிருந்தா கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கோங்க. உடல் ரீதியாக நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும். தொழிலில் கொடுக்கல் வாங்கல் பண கஷ்டமெல்லாம் வந்து போகும். நீங்கள் வச்சு இருக்கிற வண்டி வாகனமெல்லாம் பழுதாகிக்கிட்டே இருக்கும். ஆக்சிடென்ட் ஆகிற மாதிரி போய் தப்பிச்சு வந்தவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்கிறீங்க. உங்கள் குடும்பத்தில் சண்டை, பிரச்சனை, வாக்குவாதமாகவே போகும். இப்போ கூட நீங்கள் நிம்மதி இல்லாமல் தான் இருக்கீங்க. மக்கள் நலன் கருதி இந்த விஷயத்தை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். உங்களால் உங்கள் பிரச்சனையை சரி பண்ணவே முடியாது. அதனால் வர அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு இந்த அங்காளம்மன் சக்தி பீடம் மகாகாளி அருள்வாக்கு ஆலயத்துக்கு நீங்கள் போயிட்டீங்கன்னா மற்றதை அவங்க பார்த்துப்பாங்க. 4 குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினச்சா மறக்காமல் இந்த வீடியோவை 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவே நீங்கள் பண்ணுற பெரிய உதவியாக இருக்கும். இந்த கோவிலோட அட்ரஸ் கமெண்ட் பாக்ஸில் ஃபஸ்ட்டு கமெண்டில் இருக்கும். நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு வர அமாவாசை பௌர்ணமி தினத்தில் இந்த கோவிலுக்கு போங்க.